மக்கள் எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் 31-1-2026 ஆகுது. இந்த ஜனவரி மாதத்தின் கடைசி நாளுங்க. இந்த மாதம் வந்து முடியுது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காற்று சுழற்சியானது இலங்கைக்கு தெற்கே தற்பொழுது குமரிக்கடலுக்கு ரொம்ப அது கீழே தான் போக போகுது. இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு ஓரளவிற்கு கொஞ்சம் லைட்டான ஈரப்பதம் மிகுந்த காற்று, அதாவது ஒரு லேசான மழையும் மிதமான மழை மட்டும்தான் அதிகபட்ச வாய்ப்பு. கனமழை கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன். அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு சாரல் மிதமான மழை மட்டுமே கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது வந்து எந்தெந்த இடங்களை கொடுக்க போகுதுங்கிறது ரொம்ப முக்கியம். இதனால் அறுவடை வந்து பாதிக்காது. மிதமான மழை பெய்தாலும் கூட அறுவடை பாதிக்காது. இதனால் நீங்கள் வந்து தொடர்ந்து அறுவடை செய்யுங்க. ஒரு கருமேகங்கள் சூழலாம், திடீரென்று ஒரு மழை வருவது போல ஒரு அமைப்பாக இருக்கலாம் என வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த சுழற்சி வந்து ரொம்ப கீழே தான் போகும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கத்தில் வராதுங்க. பக்கத்தில் வந்தால் நம்ம பயப்படணும். பக்கத்தில் வந்தால் தான் தீவிரமான மழை இருக்கும். ஸோ இது வந்து நமக்கு தொடாமல் இது இலங்கையில் மட்டுமே கனமழை இருக்கும். இலங்கையில் மட்டுமே கனமழை உறுதி. நம்ம தமிழகத்திற்கு தொடும்போது அதிகபட்சமாக தெற்கு டெல்டாவில் அதிராமப்பட்டினம், அதே போல் நாகப்பட்டினம் தெற்கு டெல்டாவில் சில இடங்களில் மிதமான மழையும் சாரல் மழையும் கண்டிப்பாக காணப்படும். அதே போல் தென் கடலோர மாவட்டம் ராமநாதபுரம், தூத்துக்குடி, கோவில்பட்டிக்கு தெற்கே தென் கடலோர மட்டம் கன்னியாகுமரி, அதே போல் இந்த தென் கடலோரம் டெல்டா கடலோரம் தெற்கே இங்கே பார்த்தீங்கன்னா மிதமான மழை சாரல் மழை பதிவாகலாம். சரிங்களா? மேகங்கள் உருவாகி சாரல் மழை மிதமான மழை மட்டும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ஆனால் கனமழை எதிர்பார்க்கக்கூடாது. கனமழைக்கான வாய்ப்பு கம்மி தான். அதிகபட்சம் சாரல் மழையும் மிதமான மழையும். சரிங்களா? ஸோ வழக்கம் போல் பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், அதே போல் நம்ம தமிழக மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா மழைக்கான வாய்ப்பு கம்மி. மழை எங்கே பெய்யணும்னா தெற்கு டெல்டாவில் மழை பெய்யலாம், வரலாம் வாய்ப்பு இருக்குது. தென் கடலோரத்தில் மழை பெய்யலாம், மழை வரலாம் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இங்கே மட்டும்தான் ரெண்டே இடம் தான். தெற்கு டெல்டா ஒன்று, ரெண்டாவது நம்ம தென் மாவட்டம் தென் கடலோர பகுதி, இந்த ரெண்டே இடத்துல தான் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. பிற மாவட்டங்களுக்கு மழை வராது. மேகங்கள் உருவாகினாலும் குளிர்காற்று வர்றதுனால மேகங்கள் வந்து செயல் இழுக்கும். மேகங்கள் உருவாகி அது அப்படியே மழை தராமல் டக்குன்னு மேற்கு மாவட்டங்களை செயல் இழுக்கும். சரிங்களா? இதனால் அறுவடை வந்து நீங்கள் வந்து பண்ணுங்கள். அறுவடை பண்ணினாலும் பக்கத்தில் படுதா கொஞ்சம் போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? படுதா தார்பாய் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடியாக அறுவடை செய்யக்கூடியங்க. அதே போல் அந்த வயலில் அறுவடை பண்ணி கொஞ்சம் காய வச்சிங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, கவனமாக இருங்க. பக்கத்தில் படுதா போட்டு வச்சுக்கோங்க. மழை வருதா இல்லையோ நம்ம கண்டிப்பாக முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். சரிங்களா?
So மீண்டும் நம்ம தமிழகத்திற்கு ஒரு தீவிரமான மழை வந்து எப்போ சார் பதிவாகும்? தீவிரமான மழை எல்லா இடங்களுக்கும் பதிவாகணும்னா அது வந்து மார்ச், ஏப்ரல், மே இந்த தேதிகளை நம்ம எதிர்பார்க்கலாங்க. மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதங்களில் கோடை மழை, கோடை மழை மட்டும் இல்லைங்க, கோடை மழையுடன் இடி மின்னல், வலுவான சூறாவளி காற்று, அது மட்டும் இல்லாமல் கனமான மழை, கனமான மழை சொல்வதை விட மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்றால் மழை பெறும். தெற்கிலிருந்து இந்திய பெருங்கடல் நீராவி காற்று இப்போ திசை மாறி இருந்தாலும் கூட வரக்கூடிய பிப்ரவரியும் வராது. மார்ச் மாதம் முதல் அது கண்டிப்பாக இந்தியாக்குள்ளே நுழைய ஆரம்பிக்கும். இந்தியாக்குள்ளே நுழைய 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 வட இந்தியாவிலும் மழை பெறும், தென்னிந்தியாவும் மழை பெறும். நம்ம தமிழகம் முழுவதும் கண்டிப்பாக சிறப்பான மழை வந்து இருக்குது, அது வேணால் உறுதி. மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் நம்ம அடுத்த மழை கனமான மிகமாக ஒரு காற்று சுழற்சியுடன் ஒரு கோடை மழை வந்து நம்ம எதிர்கொள்ள ரெடியாக இருக்கணும். சரிங்களா?
மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். லாங் வீடியோ பார்க்கணும் மறக்காம செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஓகே கேளுங்க. வரக்கூடிய பிப்ரவரி முதல் வாரம் பார்த்தீங்கன்னா கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக புதுச்சேரிக்கு தெற்கே டெல்டா மாவட்டம் மற்றும் தென் மாவட்டங்கள் முழுவதும் சாரல் மழை, மிதமான மழைக்கான வாய்ப்புகள் மிக ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் உஷாராக இருங்க. லாங் வீடியோ பார்க்கணும் செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.